Tambaram அடுத்த நெடுங்குன்றம் அன்னை வேளாங்கண்ணி பொறியியல் கல்லூரியில் பாரம்பரிய கலைகளுடன் சமத்துவ பொங்கல் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தாம்பரம் அடுத்த நெடுங்குன்றம் அன்னை வேளாங்கண்ணி பொறியியல் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா இன்று நடைபெற்றது. கல்லூரி மற்றும் பள்ளி மாணவ மாணவியர்கள் தமிழர்களின் பாரம்பரிய வேட்டி சட்டை மற்றும் புடவைகளை கட்டிக்கொண்டு பொங்கல் விழாவில் கலந்து கொண்டனர். பொங்கல் விழாவின் தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகளும் நடத்தப்பட்டது. உரியடித்தல், வழுக்குமரம் ஏறுதல், சிலம்பம் என பாரம்பரியமான விளையாட்டுப் போட்டிகளுடன் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகளை அன்னை வேளாங்கண்ணி கல்விக் குழுமத்தின் தலைவர் டாக்டர் தேவராஜ் மற்றும் கல்லூரி செயலாளர் டாக்டர் தேவ் ஆனந்த் ஆகியோர் வழங்கினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கல்லூரி முதல்வர் ஐயப்பன், துணை முதல்வர் திருப்பதி ஆகியோர் செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி கல்லூரி மாணவர்கள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
The first prize goes to Akhilesh.
Camera, camera. Okay.
The balloon, fourth and fifth boys. First prize goes to M. Akash. Musical chair, fourth and fifth girls. First prize goes to S. Aradhana.
நெடுங்குன்றம் அன்னை வேளாங்கண்ணி பொறியியல் கல்லூரி மற்றும் இங்கே உள்ள மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் சார்பாக, சிபிஎஸ்சி பள்ளிகள் சார்பாக இந்த பொங்கல் பண்டிகை விமரிசையாக அன்னை வேளாங்கண்ணி பொறியியல் கல்லூரி வளாகத்தில் உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. காலை முதலே இந்த வளாகம் அலங்கரிக்கப்பட்டு வண்ண விளக்குகளாலும் மற்றும் கொடி தோரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு உற்சாகமாக மாணவ மாணவிகள் நாட்டுப்புற ஆடைகளோடு வந்து இங்கே பவனி வந்து உற்சாகமாக கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே காலையில் பாரம்பரிய விளையாட்டுகளான முறுக்கு கடித்தல், பாட்டிலில் தண்ணீர் நிரப்புதல் போன்ற விளையாட்டுகள் போட்டிகள் நடைபெற்றன. பல டான்ஸ் ப்ரோக்ராம்ஸ் நிறைய மாணவ மாணவிகள் பண்ணினார்கள். வழுக்கு மரம், உரியடி போன்ற பாரம்பரிய விளையாட்டுகள் இங்கே காண்பிக்கப்பட்டது. பலர் அதில் உற்சாகத்தோடு ஈடுபட்டு பரிசுகளை பெற்றுச் சென்றார்கள். காலை முதல் மாணவர்கள், மாணவிகள், குழந்தைகள், பெற்றோர்கள் அத்தனை பேர் இந்த வளாகத்தை நிரம்ப அமர்ந்து இதை எழுச்சியோடு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த பொங்கல் பண்டிகையானது தமிழர்களது பாரம்பரியமிக்க ஒரு பண்டிகை என்று சொன்னால் மிகையாகாது. இந்த பண்டிகை 3 நாட்கள் கொண்டாடப்பட்டு வந்தாலும் முதல் முதல் நாளான இந்த போகி பண்டிகைக்கு முன்னால் இந்த கல்லூரிகள் விடுமுறைக்கு முன்னால் இந்த பண்டிகைகளை எங்களது வளாகத்தில் நடத்தப்படுவது வருட ஆண்டாண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டும் சிறப்பாக இங்கே கொண்டாடப்படுகிறது. அனைவருக்கும் எங்களது பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை எங்களுடைய அன்னை வேளாங்கண்ணி கல்வி நிறுவனங்களின் சார்பாக இந்த நெடுங்குன்றம் பெருங்களத்தூர் பகுதியில் உள்ள எங்களுடைய பொறியியல் கல்லூரி வளாகத்தில் இன்று மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள், பொதுமக்கள் மற்றும் பெற்றோர்களோடு சேர்ந்து நாங்கள் இந்த பொங்கல் பண்டிகையை மிக சிறப்பாக கொண்டாடினோம். இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் எல்லாமே நம்ம ஒரு அந்த பாரம்பரியத்தை மறக்கக்கூடாது. நிறைய இன்றைக்கி கலை நிகழ்ச்சிகள், ஸோ ஒரு கிராமத்தில் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கான ஒரு அரங்க வடிவில் இங்கே வடிவமைச்சு விளையாட்டு போட்டிகள், உரியடித்தல், வழுக்கு மரம் ஏறுதல் போன்ற நிகழ்ச்சிகளை இங்கே நடத்தி முடித்திருக்கிறார்கள். ஸோ தொடர்ந்து மாணவர்களோட கலை நிகழ்ச்சிகளும் நாங்கள் இங்கே அரங்கேற்றி வருகிறோம். ஸோ இந்த ஆண்டு வந்து இந்த முதல் பண்டிகையாக இந்த 2023 இந்த பொங்கல் பண்டிகை வருது. எல்லார் மனதிலும் ரொம்ப ஒரு மகிழ்ச்சி பொங்கணும், எல்லாரும் இனிப்பாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கணுன்றதை இந்த நல்ல நாளில் அனைவருக்கும் எங்களுடைய இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை அன்னை வேளாங்கண்ணி நிறுவனங்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.